இரத்த புற்றுநோயால் பறிபோன யாழ் மாணவியின் உயிர். தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயது குறித்து வெளியான தகவல். விடுதலை புலிகள் காலத்தை விட மிக மோசமான நிலை, அரசை கடுமையாக சாடும் மொட்டு கட்சி. இலங்கைக்கு வரி நிவாரணம் கிடைக்குமா? அமெரிக்காவின் இறுதி தீர்மானம். இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய வரி வெளியான அறிவிப்பு. பொது அமைதியை நிலைநாட்டுமாறு ஆயுதப்படைகளுக்கு ஜனாதிபதி அழைப்பு. செம்மணி புதைக்குழி பிரதேசம் குற்றப்பிரதேசமே, சட்டத்தரணி தெரிவிப்பு. இரத்த புற்றுநோய் காரணமாக யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த மாணவியொருவர் கொழும்பில் உயிரிழந்துள்ளார். கொழும்பு மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் நேற்று மாலை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கரணவாய் மூத்த விநாயகர் கோயில் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய குறித்த மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் பருத்தித்துறையின் பிரபல பாடசாலையொன்றில் கல்வி கற்று வந்துள்ளார். குறித்த மாணவி உயிரிழந்த சம்பவம் கரணவாயில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை அறுபதாக குறைப்பதால் எதிர்காலத்தில் பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஓய்வூதிய வயதை குறைப்பதால் தற்போதுள்ள தாதியர் பற்றாக்குறை மேலும் மோசமடையும் என்று அதன் தலைவர் முருதோட்டுவ ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். தாதிய அதிகாரிகளின் கட்டாய ஓய்வு வயதை அறுபத்தி மூன்றாக நீடித்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சுகாதார அமைச்சு உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அதன்படி குறித்த வழக்கு முடியும் வரை மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்க உயர் நீதிமன்றம் மார்ச் ஆறாம் திகதி உத்தரவிட்டது. குறித்த உத்தரவின்படி அறுபது வயதை நிறைவு செய்த அனைத்து தாதியர் அதிகாரிகளும் ஓய்வு பெற வேண்டும் என்று சுகாதார அமைச்சின் செயலாளர் கடந்த நான்காம் திகதி சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. விடுதலை புலிகள் செயற்பட்ட காலத்தை விட மோசமான சூழ்நிலைக்கு நாடு நகர்ந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது நடைபெறும் கொலைகளை அரசாங்கம் சாதாரணமாக சித்தரிக்க முயற்சிப்பதாக சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையில் நேற்று நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு முதல் எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஜேவிபியின் பயங்கரவாத நிலையை நோக்கி நகர்ந்து வருவது இப்போது தெளிவாக தெரிகிறது. கொலைகளை மிகவும் பொதுவான விஷயமாக அரசாங்கம் முயற்சிக்கிறது.
கொல்லப்படுபவர்கள் போதைப் பொருட்களில் ஈடுபடுபவர்கள் அல்லது பாதாள உலகில் ஈடுபடுபவர்கள் என்று கூறி அரசாங்கம் மிக எளிதாக அதிலிருந்து தப்பிக்க முயல்கின்றது. கொள்கலன்கள் சம்பவத்தில் நடந்த மோசடியை முதன் முதலில் அம்பலப்படுத்திய டான் பிரியசாத் தனது சொந்த வீட்டிலேயே வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலைகள் அனைத்தும் மிகவும் எளிமையான முறையில் மறைக்கப்படுகின்றன. அந்த கொலைகளுக்கு பின்னால் அந்த அரசாங்கம் உள்ளது. ஒரு பாசிச ஆட்சியை உருவாக்கும் நோக்கத்திற்காக முக்கிய அடிப்படையில் நிபந்தனைகள் இதுதானா என்பதில் எங்களுக்கு பெரும் சந்தேகம் உள்ளது. பாசிச ஆட்சியால் அதன் எதிரிகளை அடக்க முடியாத போது அடையாளம் தெரியாத துப்பாக்கி ஏந்தியவர்கள் மூலம் அவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரியை குறைப்பது தொடர்பில் இன்றும் சாதகமான பதில்கள் எதிர்பார்க்கப்படுவதாக பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் நம்பிக்கை மிகுந்த எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி முதல் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இதன்படி இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தனர். இந்நிலையில் அமெரிக்காவின் இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்படும் எனவும் இலங்கைக்கு வரி நிவாரணம் கிடைக்கும் எனவும் எதிர்பார்ப்பதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் காலாண்டில் சொத்து வரியொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் சமீபத்தில் இலங்கை தொடர்பாக வெளியிட்ட தனது ஊழியர் மட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறித்து அறிவித்துள்ளது. இந்த புதிய சொத்து வரியை விதிப்பதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தரவு சேகரிப்பு பணிகளில் சிறிது தாமதம் இருந்த போதிலும் செப்டம்பர் மாதத்துக்குள் அந்த பணிகள் முடிவடையும் என சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. சொத்துக்களின் மதிப்பை மதிப்பீடு செய்வதற்கும் வரி கணக்கிடுவதற்கும் டிஜிட்டல் தரவு முறைமையொன்று உருவாக்கப்பட உள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவடைவதற்கு முன்னர் அதற்கு தேவையான அனைத்து தரவுகளும் தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் இந்த புதிய வரியை நடைமுறைப்படுத்துவதற்கு சொத்து வரி விதிப்பு முறைகள் குறித்து ஒருங்கிணைந்த கலந்துரையாடல் அவசியம் என்று சர்வதேச நாணய நிதியம் மேலும் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் பொது அமைதியை நிலைநாட்டுமாறு அனைத்து ஆயுதம் தாங்கிய படையினருக்கும் அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விசேட உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு குறித்து ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக ஜெகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாற்பதாவது அதிகாரமான பொது பாதுகாப்பு சட்டத்தின் பன்னிரண்டாம் பிரிவு மூலம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு ஏற்ப ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். பாராளுமன்ற நடவடிக்கைகளை ஆரம்பிக்கும் போது ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் போது சபாநாயகர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் காணப்படுவது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் செம்மணி மனித புதைக்குழி நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த இடமாகவே இந்த மனித புதைக்குழி காணப்படுகிறது என சட்டத்தரணி கே எஸ் ரத்னவேல் தெரிவித்துள்ளார். நேற்று அகழ்வு முடிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய தினம் பன்னிரண்டாவது நாளாகவும் அகழ்வு நடைபெற்றது. நிபுணர் ராஜ் சோமதேவாவின் அவர்களது குழுவினர் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையைச் சேர்ந்த மாணவர்களும் அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அத்துடன் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் புதியதொரு இடத்தையும் கண்டுபிடித்து அகழ்வாராய்ச்சி இடம்பெறுகிறது. இதில் மீட்கப்பட்டுள்ள கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகள் யாவுமே ஒரு குறைந்தளவு, அதாவது ஒன்றரை அடிக்குள் ஒரு இடத்துக்குள் புதைத்திருக்கிறார்கள். இது சாதாரணமான உடல்களை புதைக்கப்பட்ட இடமாக தெரியவில்லை. மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று அவசரம் அவசரமாக சடுதியாக செய்யப்பட்ட விடயமாக தெரிகிறது. சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் காணப்படுவது மிகப்பெரிய சர்ச்சையை தோற்றியுள்ளது. ஏனென்றால் சிறுவர்களை எந்த விதத்திலும் குற்றவாளிகளாகவோ அல்லது குற்ற செயலில் ஈடுபடுபவர்களாகவோ கருத முடியாது. எனவே இது நிச்சயமான ஒரு குற்றம் நடந்த இடமாகவே இந்த மனித புதைக்குழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் ஆய்வாளர்கள் மிகவும் கவனமாக செயற்பட்டு வருகின்றனர் என்று சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். அதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் பன்னிரண்டாம் நாளான நேற்றைய தினம் யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. இதேவேளை மனித புதைக்குழி அகழும் இடத்தில் துணிகளை ஒத்த சில பொருட்களும் அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் செய்மதி படம் மூலம் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளிலும் அகழ்வு பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.